بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜினுடைய பயணத்தினுடைய இந்த நேரத்தில் காபாவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் போன உடனே என்ன செய்தார்கள்? அன்பானவர்களே, வரலாறுகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம். பைத்துல் முகத்தஸ் போனதும் அங்கே எல்லா நபிமார்களுடைய ரூஹுகளும் ஆஜராகி இருந்தன. எல்லா நபிமார்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமாக இருந்து இரண்டு ரக்காத் தொழுக வைத்தார்கள் என்பது வரலாறு. சையதுல் அன்பியா, நபிமார்களுடைய தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை அல்லாஹ் அந்த பைத்துல் முகத்தஸனுடைய பயணத்தில் அல்லாஹ் நிரூபணம் செய்கிறான். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கும் வாய்ப்பை தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.